நான்வெஜ்ஜு ஏதாச்சும் சாப்பிட்றவங்க சாப்பிட்டுட்டு வந்து நீங்கள் இந்த மந்திர ஜபத்துக்கு உட்காரக்கூடாது அப்படின்னு எல்லாம் இருக்குது. நீங்கள் என்ன டவுட் இருந்தாலும் என்ன டவுட் இருந்தாலும் இப்போ இது சொல்லும்போது அங்கே பல்லி சத்தம் போடுது பார்த்தீங்களா? நான் இந்த வீடியோ எடுக்கும்போது அங்கே ச பல்லி சத்தம் போட்டாச்சு. ஓம் நம சிவாய. ஆத்மீய நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நான் ஒரு சப்ஸ்கிரைபருக்கு ஒரு ரிப்ளைக்காக தான் இந்த வீடியோ போடுறேன். போன வீடியோவில் எனக்கு வந்து ஒரு சப்ஸ்கிரைபர் அக்ஷயன்னு சொல்லிட்டு ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து ஒரு கமெண்ட் பண்ணியிருந்தது. அவங்கள வந்து இருபது நாளாக வந்து கேளக்கியர் சித்தர் ஐயாவுக்கு வந்து மந்திரம் ஜபிச்சிட்டு இருக்குது. ஆனால் இது வரைக்கும் அவங்களுக்கு வந்து அது ஒரு அறிகுறி எதுவுமே இல்லை. ப்ராப்ளம்ஸ் அதிகமாகிட்டே இருக்குது. டெய்லி காலையில் மூணு முப்பதுக்கெல்லாம் அவங்களுக்கு குளித்து சுத்தபத்தமாக தான் தீபம் வைக்கிறதுன்னு சொல்கிறாங்க. ஆனாலும் நாளுக்கு நாள் அவங்களோட அந்த பிரச்சனை அதிகரிச்சுட்டு தான் இருக்கே தவிர இது வரைக்கும் அதுக்கு ஒரு சொல்யூஷன் கிடைக்கல. ஐயனோட ஒரு அருள் இன்னும் கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு தான் எனக்கு அது ஒரு மெசேஜ் பண்ணியிருந்தது, கமெண்ட் பண்ணியிருந்தது. அப்போது எனக்கு தெரிஞ்சது நான் அவங்களுக்காக சொல்கிறேன். நான் வந்து கிட்டத்தட்ட நாலு அஞ்சு வருஷமாக நான் வந்து தியானம் மெடிடேஷன் பண்ணிகிட்ருக்கவங்க தான். அப்போது வந்து நான் சொல்லியிருந்த போன ஒரு வீடியோவில் கொரோனா டைமில் தான் எனக்கு வந்து கணக்கன்பட்டி சித்தர் வந்து அறிமுகமானது. சொல்லப்போனால் எனக்கு வந்து உயிர் கொடுத்தன்னே மறுபடி வாழ்வில் திருப்பி கொண்டு வந்ததே என்னோடய கணக்கன்பட்டி ஐயா தான். அதிலிருந்து எனக்கு சிவன் மேலே ரொம்ப பற்று. சிவன் அப்பாவும் கணக்கன்பட்டி அப்பாவுனுக்காக தான் நான் ரெகுலராக வந்து தியானம் எடுத்துகிட்ருக்கு. ஓகேங்களா? இப்போ வந்து ரீசெண்டாக கணக்கு கேளக்கியர் சித்தர் ஐயாவுக்கும் வந்து மந்திரம் சொல்லிகிட்ருக்கு. அப்போது நான் ஒரு சொல்லியிருந்தது ம பல்லி வடிவில் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வந்து இது வரைக்கும் நான் இந்த வீட்டில் வந்து பதினெட்டு வருஷமாக இந்த பதினெட்டு வருஷமே தமிழ்நாட்டில் வந்து இந்த வீட்டுக்கு வந்து எட்டு வருஷம் ஆயிடுச்சு. எட்டு வருஷத்துக்கு மே எட்டு வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. இது வரைக்கும் நான் வீட்டுக்குள்ளே பல்லி நடமாட்டம் பார்த்ததே இல்லை. வெளியில் இந்த நம்ம வெளியே நம்ம லைட்டு போடுவோம்ல, அதுக்கு பக்கத்தில் வந்து இந்த பூச்சியெல்லாம் சாப்பிட்றதுக்கு ஒரு ரெண்டு மூணு பல்லி வந்து பார்த்துருக்குது. அல்லாமல் வீட்டுக்குள்ளே எல்லாம் நான் பல்லி பார்த்ததில்லை. ஆனால் இந்த இவ்வளோ நாளும் ஆனால் மெடிடேஷன் எடுத்துகிட்டு கூட எனக்கு வந்து வீட்டுக்குள்ளே தெரியல. ஆனால் இந்த கேளக்கியர் சித்தர் ஐயாவோட மந்திர ஜபம் ஆரம்பித்ததில் ஆரம்பித்ததுலேருந்து அன்றைக்கி ஏழாவது நாள் ஆறாவது நாள் எனக்கு வந்து ஃபஸ்ட்டாக வீட்டுக்கு வந்து பல்லி வந்துருச்சு. பல்லி வந்ததுன்னா தீபம் பற்ற வச்சு நான் மந்திர ஜபம் முடித்த பிறகு தான் இந்த பல்லி எனக்கு கண்ணில் படுது. அங்கே வந்து கார்னரில் வந்து உட்காந்துட்டு அப்படியே ஆள் சைலண்டாக நடமாடிட்டு இருந்தது. பார்த்துட்டேன். அப்போ வந்து எனக்கு அதிசயமாக இருந்தது, சித்தர் வந்து வந்திருக்க வீட்டுக்கு அப்போ முன்னாடியெல்லாம் இந்த கேள்விப்பட்டிருக்குது என்ன, பல்லி வீட்டுக்கு வந்தால் ரொம்ப அட்டகாசம் பண்ணிட்டு இருந்தால் அந்த sidhargal நடமாட்டம் அதிகமாக இருக்குது அப்படின்னு தான் அதோட அர்த்தமாமா அப்படின்னு சொல்லுது. அப்போது வந்து நான் வந்து கன்ஃபார்ம் பண்ணிட்டேன், எனக்கு வந்து ஐயா வந்து வந்திருக்கு அப்படின்னு. இப்போ இப்போ கூட வீடியோ எடுக்கும்போது கூட உங்களுக்கு என் வீடியோ எடுத்து காமிக்கிறேன். வீடியோ எடுக்கும்போது கூட பல்லி அங்கே போ நடந்துகிட்டு இருக்குது நடந்துகிட்டு இருக்குது. இன்றைக்கி அன்றைக்கி வந்து பாத் பார்த்த பல்லி வேறு, இன்றைக்கி இப்போ இதில் தெரியுന്ന பல்லி வேறு. அப்போ பார்த்தீங்களா, ஆள் வந்து கவனிச்சிட்டு இருக்குது, நான் என்ன பேசுகிறேன் அப்படின்னு கவனிச்சிட்டு இருக்குது. அப்புறம் வந்து நான் ஐயா கிட்ட ஒரு வேண்டுதல் சொல்லியிருக்குது, ஒரு பிரதானமாக ஒரு வேண்டுதல் சொல்லியிருக்குது, அது வச்சுருக்குது என்னென்னா அது கொஞ்சம் ப்ரொசஸிங் நடந்துகிட்டு இருக்குது. அப்போ இன்னொரு வேண்டுதல் என்னென்னா, எனக்கு தமிழ் நல்லா பேசணும், எனக்கு தமிழ் பேச வராது, ஃப்ளூவெண்ட்டாக தமிழ் பேச வராது, அதனால எனக்கு தமிழ் நல்லா பேசுறதுக்கு எனக்கு ஒரு ஞானத்தை கொடு அப்படின்னு சொல்லி நான் ஐயா கிட்டே கேட்டிருக்குது. அதுவும் கண்டிப்பாக எனக்கு கொடுத்துடும் அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஓகேங்களா? அப்போ தான் எனக்கு வந்து உங்கள்கிட்ட உங்களுக்கு புரியுற மாதிரி எனக்கு வந்து பேச முடியும். ஓகேங்களா? அப்போ வந்து இது வந்து என்னோடய சாப்டர். அப்புறம் இனி அடுத்தது அந்த கம் சப்ஸ்கிரைபருக்கு உள்ள ஆன்சர் தான். நீ நீங்கள் நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து இன்னும் அது வந்து அருள் கிடைக்கல அப்படின்னு தோணுச்சுன்னா நீங்கள் வந்து நீங்கள் வந்து என்ன எப்படி பண்ணுறாங்க, எப்படி உங்கள் சைடுலேருந்து யோசித்து பாருங்கள். நீங்கள் வந்து கரெக்டான கரெக்டாக தான் ஃபாலோ பண்ணுறாங்களா அப்படின்னு பாருங்கள். எப்படின்னா நீங்கள் வந்து காலையில் மூணு முப்பதுக்கெல்லாம் எந்திரிச்செல்லாம் மந்திர ஜபம் ஆரம்பிக்க வேண்டியதில்லை. நாலு நாற்பத்தஞ்சிலிருந்து அஞ்சு பதினஞ்சு வரைக்கும் தான் மந்திர ஜபத்தோட டைம் சொல்லியிருக்கு. அப்போ அந்த டைமில் வந்து நீங்கள் அது கரெக்டாக அஞ்சு பதினஞ்சுக்கு அலாரம் வச்சுருங்க. அலாரம் வச்சுட்டு நீங்கள் நாலு ப நாற்பத்தி அஞ்சுக்கு மந்திர ஜபம் சொல்கிறதுக்கோ அதுக்கு முன்னாடி ஒரு நாலு முப்பதுக்கு நீங்கள் உட்காந்துடுங்க. உட்கார்ந்து நீங்கள் வந்து தீபம் பற்ற வச்ச பிறகு, அதாவது நெய் தீபம் நெய் தீபம் வச்ச பிறகு நீங்கள் வந்து கொஞ்சம் ப்ரீத்திங் பண்ணுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் ப்ரீத்திங் பண்ணி பிறகு நீங்கள் வந்து மந்திர ஜபம் ஆரம்பிச்சிடுங்க. ஓகேங்களா? ப்ரீத்திங் பண்ண, அதாவது மெடிடேஷன் எடுக்கிற பழக்கம் இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து அந்த இது ஈஸியாக தான் இருக்கும். இல்லைன்னா நீங்கள் வந்து மெடிடேஷன் எடுக்க பழகிக்கோங்க. அது அது இப்போ மெடிடேஷன் எடுத்த பிறகு இந்த மந்திர ஜபம் பண்ணும்போது உங்களுக்கு வந்து சீக்கிரம் அது வந்து சா சாத்தியமாகும். ஓகேங்களா? அப்போ வந்து மெயின் டோர் வந்து ஃபஸ்ட்டு வந்து ஓப்பன் பண்ணி வச்சிடணும். அதை ச சப்போஸ் உங்களுக்கு வந்து மெயின் டோர் ஓப்பன் பண்ணி வைக்காத சி வைக்க முடியாத சுச்சுவேஷனாக இருந்தால் ஜன்னல் அந்த சைடு, அதாவது வெளிப்பக்கம் ஜன்னல் சைடு இருந்தால் ஜன்னல் இருந்தால் நீங்கள் வந்து அந்த ஜன்னல் வந்து ஃபுல்லாகவே ஓப்பன் பண்ணி வச்சுட்டு மந்திர ஜபம் ஆரம்பிச்சிடுங்க. அதுவும் அப்புறம் வந்து சவுண்டாகவே இந்த மந்திரம் ஜெபிக்கணும். ஓகேங்களா? ஓம் ஸ்ரீ கா கேளக்கிய சித்தர் நமோ நமகான்னு சவுண்டாகவே சொல்லணும். அஞ் நூற்றி எட்டு தடவை நீங்கள் சொல்கிற மாதிரி இருக்கும்போது நீங்கள் ஜெபமாலை வச்சு தான் சொல்ல வேணும். இப்போ இந்த அஞ்சு நாற்பத்தஞ்சிலேருந்து நாலு நாற்பத்தஞ்சிலேருந்து அஞ்சு பதினஞ்சு வரைக்கும் நீங்கள் வந்து கரெக்டாக அந்த டைமிங்கில் சொல்லும்போது உங்களுக்கு வந்து கவுண்டிங் தேவையில்லை. ஓகேங்களா? அலாரம் வச்சுட்டு சொல்ல ஆரம்பிச்சிடுங்க. அப்புறம் வந்து நீங்கள் வந்து உங்களுக்கு என்ன வேண்டுதலாக இருந்தாலும் இந்த மந்திரம் ஜெபிக்கிற டைமில் வந்து நீங்கள் எந்த ஒரு வேண்டுதலும் வச்சிடாதே ஐயனை நினச்சி இந்த மந்திரம் ஜெபிச்சிடுங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் நீங்கள் வேண்டுதல் வச்சிடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து சாத்தியமாகும். இதுதான் எனக்கு வந்து உங்களுக்கு உங்களுக்காக சொல்கிற சொல் சொல்ல முடியும். அப்புறம் வந்து நான்வெஜ்ஜு ஏதாச்சும் சாப்பிட்றவங்க சாப்பிட்டுட்டு வந்து நீங்கள் இந்த மந்திர ஜபத்துக்கு உட்காரக்கூடாது அப்படின்னு எல்லாம் இருக்குது. நீங்கள் என்ன டவுட் இருந்தாலும் என்ன டவுட் இருந்தாலும் இப்போ இது சொல்லும்போது அங்கே பல்லி சத்தம் போடுது பார்த்தீங்களா? நான் இந்த வீடியோ எடுக்கும்போது அங்கே ச பல்லி சத்தம் போட்டாச்சு. எனக்கு வந்து கரெக்டாக நான் தமிழ் பேச தெரியாது. என்ன தெரிஞ்ச தமிழ் தான் நான் பேசிகிட்டு இருக்குது. உங்களுக்கு புரியுமான்னு தெரியல. ஏதாச்சும் அப்படி எனக்கு நான் சொன்னேன்ல, எனக்கு ஃப்ளூவெண்ட்டாக தமிழ் பேச வராது. ஓகே, அப்போது இதுதான் இதோ இதுதான் இதோட பூஜை, இந்த ஐயனோட ஒரு பூஜா விதி. அப்போ இது நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. என்ன டவுட் இருந்தாலும் வேறு எந்த ஒரு சேனலிலும் போய் பார்க்க வேண்டாம். நீங்கள் வந்து அசோக் ஆஸ்ட்ரோ அப்படின்னு சொல்லி அவங்கள தான் இதோட சித்தரோட அருள் முத முதலாக கிடச்சிருக்குது. அவங்களே ஃபாலோ பண்ணுங்கள். நீங்கள் அவங்களோட வீடியோ போய் பாருங்கள். பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஓகேங்களா? மற்றபடி வேறு எந்த வழியும் காயின்ஸ் எல்லாம் வச்சு கூட எல்லோரும் வந்து ப்ரேயர் பண்ண சொல்லுவாங்க. அங்கே அந்த வீடியோ எல்லாம் பார்க்க வேண்டாம். உங்களுக்கு என்ன டவுட்டு கிளியர் கிளியர் பண்ணுறதுக்கு இருந்தாலும் நீங்கள் வந்து அசோக் ஆஸ்ட்ரோ பேசுகிற அந்த வீடியோ மட்டும் பார்த்து ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பிரச்சனை எல்லாம் சால்வ் ஆகிடும். உங்களுக்கு வந்து உங்கள் வேண்டுதல் எல்லாம் நிறைவேறும். கண்டிப்பாக கேளகியர் சித்தர் ஐயாவோட அருள் உங்களுக்கு கிடைக்கட்டும். நன்றி. வாழ்க வளமுடன்.